ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய திருநாம மகிமை அடைவதாக. இந்த 11வது மாதத்திலும் இந்த 4வது வாரத்திலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமை அடையட்டும். வாசிக்கப்பட்டதான வேத பகுதிக்கு நேராக நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய இருதயங்களையும் நாம் திருப்பிக் கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 1ஆம் சங்கீதத்தினுடைய 3வது வசனத்தை நாம் வாசிக்கலாமா?
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
ஆமென். கண்களை மூடி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளிலே நம்மோடு பேசும்படியாய். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர், நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். என்னை நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். ஆண்டவரே, எங்களை அணைத்து கொண்ட கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நீர் எங்களோடு இடைப்பட்டு பேசுவீராக. அப்பா, பேசுகிறது நீராகவும் கேட்கிறது நாங்களாக இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் நீர் வெளிப்படும், நாங்கள் கேட்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமென். பக்கத்தில் கையை பிடிச்சி கேளுங்களேன், சந்தோஷமா இருக்கீங்களா? சிரிச்சுக்கிட்டே கேட்கணும். உம்முன்னு கேட்டு சந்தோஷமா இருக்கீங்களா அப்படிங்கிற சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கீங்களா? அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. சொன்ன கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன பொழுதே அவங்க எப்படி ஆயிட்டாங்களா? மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு குதூகலம். ஏன்? கர்த்தருடைய ஆலயத்தில் போக போறேன், ஆண்டவரை ஆராதிக்க போகிறேன், ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்த போகிறேன், அப்பா என்னோட பேச போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் என்னோடு பேச போகிறார், அவருடைய வார்த்தையை நான் கேட்க போகிறேன். மனுஷனுடைய சத்தத்தை அல்ல, கர்த்தருடைய சத்தத்தை மாத்திரமே. அல்லேலூயா. அதை சிந்தையிலே நாம் இருப்போம். கர்த்தருடைய நாம மகிமை அடையட்டும். நாம் வாசித்ததானே வேத பகுதியிலே 3வது வசனம் சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். என்னுடைய தலைப்பு என்னன்னு சொன்னா, செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமென். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் சொல்லுகிறார், நீ எந்த காரியத்தை செய்தாலும் நான் அதை உனக்கு வாய்க்க செய்கிற தேவனாய் இருக்கிறேன். நீ என்னுடைய நாமத்தினாலே எதை கேட்டாலும் தேவனாகிய கர்த்தர், பிதாவாகிய தேவன் அதை உனக்கு தந்தருளுவார் என்று வாக்கு கொடுக்கிற கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையில நீ எதை செய்கிறாயோ அதை நான் உனக்கு வாய்க்க செய்கிற தேவனாய் இருக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்ல ஒரு ப்ராமிஸ் நமக்கு கொடுக்கிறாரு. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், நான் செய்கிற காரியமெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லுகிற கர்த்தர் அதே நேரத்தில் அந்த செய்கிற காரியங்களுடைய வாழ்க்கையில வாய்க்க வேண்டும் என்று சொன்னால், நடக்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கையில அப்படியே அந்த காரியத்தின் மூலமாய் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு முன்பதாக சில கண்டிஷன்ஸ் அப்பா நம்மளுக்கு அப்ளை பண்றாரு. ஆமென். Without condition we never get the blessings. நான் சாலையில ரோட்ல போகணும் அப்படின்னு சொன்னா சில டிராபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாதான் நான் சேஃபா அந்த ரோட்ல போக முடியும். ரூல்ஸ் ஆவது ஏதாவது நான் நினைச்சிட்டு என்னுடைய விருப்பத்தின்படி நான் வாகனத்தை இயக்கிட்டு போனேன்னா பின்னாடி வரவன் தட்டிட்டு அழகா போயிட்டே இருப்பான். அல்லேலூயா. லெப்ட்ல போயிட்டு இருக்கிறேன்னா ரைட்ல போனேன்னா ரைட் இண்டிகேட்டர் போடணும். ரைட்ல போறேன்னா லெப்ட்ல போனேன்னா லெப்ட் இண்டிகேட்டரை போடணும். நான் போகாம ஹைவேல போயினே இருக்கும்போது டக்குன்னு மாறினேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஸோ ஆண்டவருடைய சமூகத்திலே ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சில கட்டளைகளை, சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஃபாலோ பண்ணாத பட்சத்தில் கர்த்தரிடத்திலிருந்து எந்த ஒரு ஒத்தாசையும் வராது, எந்த ஒரு நன்மையும் நம்மிடத்திலே கடந்து வர முடியாது. ஆண்டவராகிய தேவன் ஆதாமுக்கு ஒரு காரியத்தை சொன்னார். எப்பா நீ எல்லாமே சந்தோஷமா இருப்ப, எல்லாத்தையும் சாப்பிடு, எல்லாமே பண்ணு, வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனா இந்த மரத்தினுடைய கனியை மட்டும் என்ன பண்ணாத, வேண்டாம், அது உனக்கு வேண்டாம், வேண்டானா வேண்டாம். சில நேரத்தில் நம்ம பிள்ளைங்கிட்ட சொல்லுவோம், அம்மா அது உனக்கு வேணாமா, உனக்கு தேவைப்படாதம்மா, வேண்டாமா சொன்னா, ஏன் வேண்டாம், எதுக்கு வேண்டாம், வாங்கி கொடுத்தாதான் என்ன? அல்லேலூயா, அல்லேலூயா. அநேக நேரங்கள் நம்ம அதை தான் செய்கிறோம். அப்பா சொல்றாரு, நீ சில காரியத்தை ஃபாலோ பண்ண, அப்போ உன்னுடைய வாழ்க்கையில எல்லா காரியத்தை நான் வாய்க்க செய்வேன். ஆமென், ஆமென், ஆமென். சத்தமா வரணுமே. ஆமென். ஆமா, கர்த்தருடைய நாம மகிமை அடையட்டும். இந்த வசனம் சொல்லுகிறது, என்னுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் வாய்க்க வேண்டும் சொன்னால் உபாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரத்தினுடைய 9வது வசனத்தை நாம் வாசிப்போமானால், உபாகமம் 29:9 வசனம். இப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக. அல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் வாய்க்கணும் அப்படின்னு சொன்னா முதலாவது அப்பா சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கர்த்தருடைய உடன்படிக்கையின் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். உனக்கும் கர்த்தருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் இருக்குதுல்ல, ஒரு உடன்படிக்கை இருக்குதுல்ல, அந்த உடன்படிக்கையை நீ கடைசி வரைக்கும் காப்பாற்ற வேண்டும். அல்லேலூயா. அந்த உடன்படிக்கையை விட்டு ஒரு நாள் நீ விலக கூடாது. பதறி போய் உன்னுடைய பொருத்தனைகளை நீ செலுத்தாதே. நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போதும் பொருத்தனை பண்ணாத, நீ ரொம்ப சோகத்துல இருக்கும் போதும் பொருத்தனை பண்ணாத. அது ரொம்ப பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து நிக்க வச்சிரும். அல்லேலூயா. நீ அமைதலோடு இருக்கும்போது கர்த்தரோடு உடன்படிக்கை செய். அந்த உடன்படிக்கை செய்யும் பொழுது உனக்கும் கர்த்தருக்கும் முன்பதாக ஒரு ஒப்பந்தத்தை நீ ஏறெடுக்கும் போது அந்த ஒப்பந்தத்தை கடைசி வரைக்கும் நீ காத்துக்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையில நீ காணப்பட வேண்டும். அனுபவம் சொல்லுகிறாரு, இப்போது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு, நீங்க செய்யற காரியம் எல்லாம் வாய்க்கணும் அப்படின்னு சொன்னா முதலாவது கர்த்தருடைய வேதத்தில் உன்னுடைய உடன்படிக்கை இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக உன்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நீ தியானிக்கிறவரான ஒரு மனுஷனாய் காணப்பட வேண்டும். அதை தான் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இரண்டாவது வசனத்திலே சங்கீதம் 1 கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன். அப்படி தியானமா இருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில தான் அப்பா சொல்றாரு, அவன் செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. நான் வேத புத்தகத்தையே நான் எடுக்க மாட்டேன், ஆனா பிளெஸிங்ஸ் மட்டும் எனக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அது ஒரு நாள் முடியவே முடியாது. டேப்லெட்டே எடுக்க மாட்டேன், ஆனா எனக்கு எல்லாமே சரியாயிடணும் அப்படின்னு சொன்னா வயிற்று வலி சரியாகாது, கால் வலி சரியாகாது, இல்லையா? டேப்லெட் எது கொடுக்குறாங்க நமக்கு? ஜஸ்ட் அதுல இருந்து நம்மளை ரிலீஃப் பண்ணும், இல்லையா? நான் இது வரைக்கும் டேப்லெட்லேயே போடல அப்படின்னு யாராவது இருக்கிறோமா? இல்லைல்ல. வாழ்க்கையே டேப்லெட்ல தான் போகுது. ஆமே, வாழ்க்கையே டேப்லெட்ல தான் போகுது. ஆனால் அப்பா சொல்றாரு, நீ அந்த டேப்லெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த டேப்லெட் எடுத்து பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த டேப்லெட்டை எடுத்துட்ட அப்படின்னு சொன்னா அப்பதான் அந்த டேப்லெட் உனக்கு சரியா இருக்கும். இந்த டேப்லெட்டை எடுக்காம நீ உலகத்தினுடைய டேப்லெட்டை எவ்வளவு எடுத்தாலும் சரி, அது ஒரு நாளும் சரியாகாது. கர்த்தருடைய வார்த்தையை நான் காலையில எடுத்து வாசிக்காம நான் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் அது வீணாக மாத்திரமே போகும். ஆமென். அது ஒரு நாளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமா மாறவே மாறாது. நான் எவ்வளவுதான் காலையிலிருந்து கடுமையாக உழைத்தாலும் சரி, வேர்வை சிந்தி என்னுடைய வேர்வை நிலத்திலே விழுந்தாலும் சரி, என்னுடைய பலனை என்னால் அனுபவிக்க முடியுது. ஏன் தெரியுங்களா? நான் இதை மறந்துட்டேன்னா அப்பா சொல்றாரு, நான் உன்னை மறந்துடுவேன்பா. நீ என்னையும் வேதத்தையும் மறந்தினா நான் உன்னை மாத்திரம் இல்லை, உன்னுடைய பிள்ளைகளையும் நான் மறந்துடுவேன் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இல்லையா? ஸோ என்னுடைய வாழ்க்கையில நான் முதலாவது என்னுடைய வாழ்க்கையில நான் செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்க வேண்டும் சொன்னால் நான் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் இந்த வேதத்தை தியானிக்கிறதான ஒரு மனுஷனா எப்போதும் இருக்கணும். இந்த வேத புத்தகம் இல்லாம இந்த உலகமே கிடையாதுங்க. இந்த பைபிள் இல்லாம இந்த உலகம் இல்லை.
இந்த பைபிள் இல்லாம உலகமே இல்லை அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல வாழ்கிற நானும் இது இல்லாம கிடையவே கிடையாது. இந்த வேதம் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது, பேதைகளை ஞானியாக்குகிறது. படிக்க தெரியாதவர்கள் இந்த வேத புத்தகத்தை புரட்டி புரட்டி பார்த்தாலே அவங்க ஞானியா மாறிடுறாங்களாம். ஆமென். என்னுடைய கல்லூரி நாட்களில இங்கிலீஷ் வந்து வேற வழியே இல்லை, அதுதான் படிச்சு ஆகணும் பைபிள் காலேஜில். ஏன்னா ஹரியானால தமிழுக்கு வந்து வேலையே இல்லை அப்படின்ட்டாங்க. முதல்ல போகும்போது 3 வருஷம் அங்கே ஹரியானா மாநிலத்தில் 3 வருஷம் படிக்கும்படியாக கர்த்தருடைய வேதத்தை படிக்க முடியாது, பிடிஎச் படிக்க முடியாது கர்த்தர் கிருபை செய்தார். ஸோ இப்போ போகும்போது இங்கிலீஷ் ஓரளவு தெரியும், பட் ஃப்ளூரன்ஸாக நமக்கு வராது, முடியாது. அதே போல் தமிழில் பேசினா அங்கே ஒருத்தனுக்கும் புரியாது. நம்முடைய தமிழ் லாங்குவேஜ் அவ்வளோ கேவலமாக பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, காலி டப்பாவில் கல்லை கொட்டிட்டு ஆட்டினா எப்படி இருக்குதோ அப்படி தானே அவங்க லாங்குவேஜ் இருக்குதுன்னு வானுங்க. நமக்கு சும்மாவே சூடாகிடும், ஸோ டென்ஷன் ஆகிடும். வேறு வழி இல்லை, அங்கே போயிட்டோம், படிச்சு தான் ஆகணும் இல்லையா? இங்கிலீஷு ஹிந்தி, ஹிந்தி சுத்தம் அப்படின்னா என்னன்னு தெரியல நமக்கு. அங்கே போய் தான் லாங்குவேஜ் எல்லாமே கற்றுக்கிட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கிலீஷில் மெசேஜ் கொடுக்கணும், இங்கிலீஷில் தான் பேசணும், இங்கிலீஷில் தான் எல்லா எக்ஸாம்ஸும் எழுதணும். ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கே நமக்கு இங்கே நாக்கு தள்ளுது இல்லையா? சின்னதுலேருந்து நமக்கு இங்கிலீஷ் வராது. அதனால ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இந்த பைபிள் காலேஜில் இன்டர்வியூவில் கேட்குறாங்க, ஷேர் your test மணின்னாங்க. Share your test மணி அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரில எனக்கு. நான் கொஞ்சம் யோசிச்சேன், என்ன ஆண்டவரே இங்கே தூக்கின்னு வந்து போட்டீங்க, இவங்க கேட்கறது ஒன்றும் நமக்கு புரிய மாட்டுது ஆண்டவரே, என்னப்பா இது? ஓ, மணி வரத்துனால ஒரு வேளை காசு கேட்குறாங்களோ அப்படின்லாம் யோசித்தேன். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் சொல்லிருந்தாங்க, நமக்கு கோர்வையாக வர மாட்டேது, yes no okay right good night good morning அவ்வளோதான். அங்கே போகும்போது எனக்கு ஒன்றுமே புரியல. கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலத்துக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட அது ஒரு பெரியதான ஒரு இடம், கிரேஸ் பைபிள் காலேஜ். ஸோ நிறைய முள் புதர்கள் தான் நிறைய இருக்கும். இங்கிலீஷ் பைபிளை தூக்கிட்டு போயிடுவேன். ஆண்டவரே, அதில் ஒரு வார்த்தை கூட என்னால் கோர்வையாக பார்க்காம சொல்ல முடியாது, நீங்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பைபிளையே ஒரு மணி நேரம் முறைச்சி முறைச்சி பார்த்துன்னு இருப்பேன். உண்மையாக சொல்லுங்க, முறைச்சி முறைச்சி பார்த்து 6 மாதம் முள்ளு புதரில் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். நைட் அண்ட் டே தூக்கம் வராது, கிண்டல் பண்ணுவானுங்க. ஆனால் கர்த்தருடைய கிருபை அதை ஒவ்வொன்றா கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு, ஒவ்வொரு காரியத்தையும் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு.
கடைசியாக அந்த ஃபைனல் இயரில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் மாணவர்கள் உட்காந்துங்கிறாங்க. அங்கே நின்று கர்த்தருடைய வார்த்தையை பேப்பரும் இல்லை பைபிளும் இல்லை, ஓப்பனாக நின்று கர்த்தருடைய வார்த்தையை ஆங்கிலத்தில் போதிக்க முடியாது கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. போகும்போது ஒன்றுமே தெரியாம தான் போனேன். ஆனால் அந்த பைபிள், அந்த இங்கிலீஷ் பைபிளை கூட்டி கூட்டி சத்தம் போட்டு படிப்பேன். தப்போ ரைட்டோ, யார் கிண்டல் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி. 6 மாதம் அழுதேன், கஷ்டப்பட்டேன். ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கு கற்றுக் கொடுக்கணும், நீங்கள் கற்றுக் கொடுக்காம என்னால் எதையுமே செய்ய முடியாதுப்பா. இந்த 3வது ஆண்டுல அந்த கேம்பஸ்ல லீடர் ஆகும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். சாதாரணமாக ஆக்கிட மாட்டாங்க, ஏன்னா நமக்கு லாங்குவேஜே தட்டுப்பாடு. ஆனால் அங்கே போயிட்டு கர்த்தர் மொழிகளை கற்றுக் கொடுத்தார். தெரியாதவனை கர்த்தர் ஹிந்தி இல்ல பேசும்படியாக போதிக்கும்படியாக கர்த்தர் கிருபையாய் கற்றுக் கொடுத்தார். ஏன் நான் சொல்றேன் தெரியுங்களா? இந்த வேத புத்தகம் தான் நம்முடைய வாழ்க்கையை வாய்க்க செய்கிறதான புத்தகமாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வேத புத்தகம் இல்லாம நம்முடைய வாழ்க்கையில சக்சஸ் வரவே வராதுங்க. நம்ம செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த வேதத்தை ஒவ்வொரு நாளும் எடுத்து வாசித்தால் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியமும் வாய்க்கும். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். ஒரு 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 பாட்டை மட்டும் ஆண்டவர் அங்கே எனக்கு கற்றுக் கொடுத்தார், எழுத முடியாது கற்றுக் கொடுத்தார். அதில் ஒரே ஒரு சரணத்தை மாத்திரம் நான் பாருறேன். சொல்லி கொடுங்கப்பா எனக்கு, சொல்லிதான் கொடுங்கப்பா, சொல்லி கொடுங்கப்பா எனக்கு, சொல்லிதான் கொடுங்கப்பா, நீங்க சொல்லி கொடுக்காட்டா எனக்கு ஒன்றும் தெரியாதப்பா, நீங்க சொல்லி கொடுக்காட்டா எனக்கு ஒன்றும் தெரியாதப்பா, சொல்லி கொடுங்கப்பா எனக்கு, சொல்லிதான் கொடுங்கப்பா, சொல்லி கொடுங்கப்பா எனக்கு, சொல்லிதான் கொடுங்கப்பா, நீங்க சொல்லி கொடுக்காட்டா எனக்கு ஒன்றும் தெரியாதப்பா, நீங்க சொல்லி கொடுக்காட்டா எனக்கு ஒன்றும் தெரியாதப்பா. ஆதி எழுத்தாக என் ஆண்டவர் இருந்தாக்கா, ஆதி எழுத்தாக என் ஆண்டவர் இருந்தாக்கா, அந்த ஆங்கில எழுத்தையும் நான் ஆண்டு கொள்வேனப்பா, அந்த ஆங்கில எழுத்தையும் நான் ஆண்டு கொள்வேனப்பா. இந்தி எழுத்தாக என் இயேசுப்பா இருந்தாக்கா, இந்தி எழுத்தாக என் இயேசுப்பா இருந்தாக்கா, அந்த இந்தி மொழியையும் நான் தான் ஈஸியா கத்துப்பேன்பா, அந்த இந்தி மொழியையும் தான் நானும் ஈஸியா கத்துப்பேன்பா. சொல்லி கொடுங்கப்பா எனக்கு, சொல்லிதான் கொடுங்கப்பா, சொல்லி கொடுங்கப்பா எனக்கு, சொல்லிதான் கொடுங்கப்பா, நீங்க சொல்லி கொடுக்காட்டா எனக்கு ஒன்றும் தெரியாதப்பா, நீங்க சொல்லி கொடுக்காட்டா எனக்கு ஒன்றும் தெரியாதப்பா.
அல்லேலூயா. இந்த ஒவ்வொரு நாளும் அழுது ஆண்டவருடைய சமூகத்துல வேதத்தை எடுத்துக்கொண்டு நிற்பேன். கர்த்தர் எனக்கு யாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியமும் வாய்க்கணும்னு சொன்னா இந்த வேத புத்தகம் நம்முடைய வாழ்க்கையின் ஆடி அஸ்தரமாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியமும் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வசனத்திலேயே நாம் பார்க்கும் பொழுது சொல்லுகிறது, இரவும் பகலும் அதை நேசிக்கிறதான ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதான் சொல்லுகிறது, அந்த கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கணும். அதுக்கு அடுத்து சொல்லுகிறது, அந்த மேல தியானமா இருக்கணும். நான் பிரியமா இருந்து அதை நான் தியானிக்கிற மனுஷனா இருக்க வேண்டும். தியானிக்கிறது என்றால் என்ன? அதை எப்பயோ எடுத்துட்டு உட்காந்துட்டு ஆண்டவரே சோத்திரம் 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 அப்படியா இல்ல, அதை அசை போட வேண்டும். இந்த மாடானது யாவற்றையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அது படுத்துட்டு ஒரு இடத்துல படுத்துட்டு அப்படியே அசை போட்டு கொண்டு இருக்கும். இதுபோல வாழ்க்கையில நான் காலையில வாசிக்கிறதான வேத பகுதியை இரவு வீடு வரை திரும்பும் வரைக்கும் அந்த வார்த்தை எனக்குள்ளே கிரியை செய்து கொண்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும், முணுமுணுத்து கொண்டே இருக்கணும். ஆண்டவர் பேசின அந்த வார்த்தையை நான் தியானித்து கொண்டே இருக்கணும். மனுஷனிடத்துல பேசிட்டு இருந்தாலும் மற்ற ஜனங்களிடத்துல பேசிட்டு இருந்தாலும் தாவீது சொல்லுகிறான், என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. எப்போது நீ ஸ்தோத்திரித்துக் கொண்டே இரு. அவன் எவ்வளவு பிரச்சனைகளை பார்க்கிறான், எவ்வளவு போராட்டங்களை பார்க்கிறான், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு வியாகுலங்கள், தன்னுடைய சொந்த பிள்ளையே அவனை துரத்துகிறதான ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அவன் சொல்லுகிறேன், ஆத்மாவை நீ அவரை மாத்திரம் பார்த்துட்டு இரு. நான் வாயில மற்ற ஜனங்க கூட பேசணும் அப்படின்னு சொன்னா இந்த ஆத்மா கர்த்தரையே பார்த்துட்டு இருக்கணுங்க. நான் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால் அது என்னுடைய வாழ்க்கையில தியானமான ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில எல்லா காரியமும் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வசனத்தை நான் தியானிக்கிற மனுஷனாக, முணுமுணுத்துக் கொண்டு இருக்கிற மனுஷனாய் நான் காணப்பட வேண்டும். முதல்ல இந்த வசனத்தின் மீது எனக்கு பிரியம் இருக்கணும். ரெண்டாவது அதே வசனம் சொல்லுகிறது, அதன் மேல நான் தியானமா இருக்க வேண்டும். அதை அசை போடுகிறதான ஒரு வாழ்க்கை நமக்குள்ளா இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செய்கிற எல்லா காரியத்தை நான் உனக்கு வாய்க்க செய்வேன். ஆமென். அது மாத்திரமல்ல, முதலாவது வசனத்தினுடைய முதலாவது வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகளுடைய வழியில் இல்லாமல், உட்காராமலும்.
அப்படியே சங்கீதத்தினுடைய
அல்லேலூயா.
நடக்காத என்ன சொல்றாரு?
சொல்லுங்க, நடக்காத, நிக்காத, உட்காராத. அப்ப என்ன பண்ணு? ஓடு. என்ன பண்ணு? ஓடிடு. நிக்காத, உட்காராத, நடக்காத, ஓடு. ஏன்? அது உனக்கு இல்லாத இடம். அது ஆண்டவருடைய வார்த்தை மாத்திரம்தான் உன்னுடைய வாழ்க்கையில அமர செய்ய வேண்டிய இடம். அல்லேலூயா. ஓடிடு. அந்த ஸ்பாட்லயே நீ இருக்காத, உனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. நீ அங்க நின்னுட்ட மொத்த பழியும் உன் மேல வந்துரும். கொஞ்சம் உட்கார்ந்துட்ட, அவன் தான் சொன்னான், இவங்க தான் சொன்னாங்கன்னு மேல வந்துரும். அல்லேலூயா.
நாலு பேர் மற்றவர்களை குறித்து வேறு விதமாய் பேசுறாங்க சொன்னா அந்த இடத்துல கர்த்தரை ஆராதிக்கிறதுல ஜனங்களுக்கு இடம் கிடையாது. அல்லேலூயா. என் வாழ்க்கையில எல்லா காரியமும் வாய்க்கணும்னு சொன்னா ஆண்டவருடைய சமூகத்தை பார்த்து ஓடிக்கிட்டே இரு, ஆண்டவருடைய பாதையை பார்த்து ஓடிக்கிட்டே இரு. அல்லேலூயா. ஓ, கேட்டுக்கு போகிற வாசலானது விசாலமா இருக்குது, ஆனா ஜீவனுக்கு போகிறதுன வாசல் வழி குறுகலா இருக்குது, கஷ்டமா இருக்குது. அதுல முந்தி அடிச்சுட்டு இடுக்கிட்டு எப்படியாவது உள்ள ஓடிடு. தேவையில்லாத இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கிங்களேன், மாட்டிப்பீங்க. அப்புறம் நீ என்னதான் சுத்து போட்டு செஞ்சாலும் ஒன்னும் பண்ண முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்புறம் நீ எவ்வளவுதான் ப்ரூவ் பண்ணலாம், நான் பேசலைங்க அவங்க தான் பேசுறாங்க, நீ அங்க இருந்தல்ல. அல்லேலூயா. நான் செய்யலைங்க அவங்க தாங்க செஞ்சாங்க, நீயும் கூட தானே இருந்த, நீ செய்யலதான் நான் இருந்தல்ல. அல்லேலூயா. உன்னுடைய வாழ்க்கையில எல்லா காரியமும் கர்த்தர் வாய்க்க செய்யணும் அப்படின்னு சொன்னா வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையிலே நடக்காத. அடுத்தது பாவிகளுடைய வழியில நிக்காத, பரியாசக்காரருடைய இடத்துல உட்காராத. எவனா கோல் மூட்டிக்கிட்டே இருப்பான், பேசினே இருப்பான், போட்டு குத்துக்கினே இருப்பான். தயவு செஞ்சு அவன் கூட உட்காந்துடாத. மற்றவங்களை பத்தி போட்டு கொடுக்குறோம், உன்னை பத்தி போட்டு கொடுக்குறது ரொம்ப நேரம் ஆகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. புரியும் நினைக்கிறேன். அல்லேலூயா. ஆமா, நீ உட்கார வேண்டிய இடம் எது தெரியுமா? கர்த்தருடைய பாதம் மட்டும்தான். உன்னை எவ்வளவு பண்ணாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில எல்லாமே வாய்க்கணும்னு சொன்ன கர்த்தருடைய பாதத்தை மாத்திரம் பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டாரு. மனுஷனுடைய பாதத்துக்கு போயிட்டீங்கன்னா பாதத்தை வெட்டிடுவாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பாதத்துல நீ காத்து கொண்டு இருக்க வேண்டும். அன்னாளுக்கு எவ்வளவோ நெருக்கம், எவ்வளவோ பிரச்சனை, அவ போன ஆண்டவரே உங்க சமூகம் தான் எனக்கு. அல்லேலூயா. தேவையில்லாத இடத்துல நான் நிற்க வேண்டாம். தானியேலை தூக்கி உள்ள போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிளான் பண்ணாங்க இல்லையா? கர்த்தருடைய மனுஷன் கர்த்தருடைய சமூகத்துல எப்போதும் அந்த வசனம் சொல்லுகிறது, தானியேல் அந்த ராஜாவினுடைய அந்த காரியத்திற்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சும் கூட தான் முன்பு செய்து வந்தபடியே தேவனுடைய சமூகத்துல அந்த அந்த பலகணிகள் திறந்திருக்க எருசலேமுக்கு நேராக கர்த்தருக்கு முன்பதாய் அவன் தேவனுக்கு முன்பதாய் ஜெபிக்கிற மனுஷனா இருந்தான். இதை பார்த்துக்கிட்டே இருந்தானுங்க, எப்படா எப்படா அப்படின்ட்டு. நீ நல்லது செஞ்சாலும் ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கும், நீ தீமை செஞ்சாலும் ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால ரொம்ப கவனமா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் நீங்க செய்யுங்க. இந்த காரியம் எப்ப தெரியுமா நடக்கும்? இந்த வேதத்துல தியானமா இருந்தா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே வாய்க்க செய்ய முடியும். அல்லேலூயா. தூக்கி உள்ள போட்டாங்க. தானியேல் ஜாலியா இருந்தாரு. வெளியே இருந்ததோட சிங்க கேபில செமையா இருந்தாரு இல்லையா? அடே, நான் வந்து தரையில தான்டா படுத்துன்னு இருந்தேன், ஆனா நீங்க சிங்க மெத்தையே எனக்கு கொடுத்துக்கிறீங்க. அல்லேலூயா. சிங்கத்தோட சிங்கமா இல்லையா? ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்தை அடிக்காது, அப்படிதானே? அவ்வளோ சீக்கிரம் என்ன பண்ணாது, அடிக்காது. நான் நினைக்கிறேன் ஆண்டவர் சொல்லிட்டு இருப்பார் சிங்கத்துக்கிட்ட, நீ அமைதியா இருந்தீன்னா உனக்கு நிறைய பீஸ் உள்ள வரும். நீ அமைதலா இருந்தீன்னா அந்த ஒரு பீஸோட உன்னை முச்சிருவாங்க. அதனால நீ நல்லா வெயிட்டா சாப்பிடணும்னா தானியேல் உள்ள வரும்போது அமைதியா சைலண்டா இருந்தீன்னா உனக்கு நிறைய பீஸுங்க உள்ள வரும். தானியேலை மேல கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தானியேலை யாவெல்லாம் போட்டு கொடுத்தானோ தூக்கி உள்ள போட்டாங்க. அவங்க அந்த கெபியினுடைய அடிவாரத்திற்கு போறதுக்கு முன்னாடி என்ன ஆயிருச்சான்? சிங்கங்கள் பாய்ந்தது. அல்லேலூயா. நான் யோசிச்சு அதை கற்பனையா செஞ்சு பார்த்தேன். மேலேயே ஃபுட்பால் அடிக்கிறாங்க இவங்க. அல்லேலூயா. கீழே தரையில விட்டா மண்ணு பட்டுறடே, நான் உனக்கு ஃப்ரெஷ்ஷாவே நாங்க சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு மண்ணுல விழுந்தது எங்களுக்கு வேணாம், நாங்க மேலேயே அதை பிச்சுக்கிறோம். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? தானியேல் ஆண்டவருடைய சமூகத்துல எப்போதும் காத்துட்டு இருந்தான், ஆண்டவருடைய பாதத்தையே பிடிச்சிட்டு இருந்தான். அதனால அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே நன்மையாய் மாறினது. அவன் பிரியாசக்காரருடைய கூட்டத்துல சேரல, கூட்டம் கூடிட்டு எந்த இடத்துலயும் இல்லை. போவான், ராஜாவுடைய அரண்மனையில அவன் வேலையை செய்வான், நேரா ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்துருவான். இதுதான் அவனுடைய வேலை. தேவையில்லாத கூட்டத்துல உட்காரல, நிக்கல, நடக்கல. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வீட்டை தவிர வேற வீட்டுக்கு போயிட்டுன்னா அமைதியா இருக்கணும். அந்த வீட்டுல போயிட்டு தேவையில்லாத நம்ம வீட்டை பத்தியும் மற்ற வீட்டை பத்தியும் பேசணும் அப்படின்னு சொன்னா சிங்க கெபி ரெடியா இருக்குதுன்னு நினைச்சிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்முடைய வேலை ஸ்தலத்துல இருக்கணும். மற்றவர்களை நாம் கெடுத்து நாம் மேல வரணும் அப்படின்னு நினைச்சா எனக்காக சிங்க கெபி அப்பா ஆயத்தப்படுத்திட்டாரு அப்படின்னு நம்ம என்ன பண்ணிடணும், நினைச்சுக்கணும். ஆனா நான் உண்டு, என் வேலை உண்டு, கர்த்தருடைய சமூகம் உண்டு என்று இருக்கும்போது கர்த்தர் நான் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா.